அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார நம்ம போகலாம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாரும் நம்மளுடைய பதிவை லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு முருகனுடைய ஒரு வரி மந்திரம். வாழ்க்கையில உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நான் எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். பட் இருந்தாலும் என்னுடைய கஷ்டம் அப்படியே தான் இருக்கு. முருகன் வந்து எனக்கு இன்னும் வந்து நல்ல வழி காமிக்கல அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. நான் வந்து ரெண்டு வருஷமா வெற்றிலை தீபம் ஏத்துறேன், எனக்கு வந்து எந்த ஒரு நல்ல பலனும் இல்லையே, ஏன் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் வந்து இன்னும் நான் வந்து சஷ்டி விரதம்லாம் இருந்துட்டு தான் வரேன், ஆனால் எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே முருக கடவுள் தரல அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நான் எவ்வளோ செஞ்சிட்டேன், செஞ்சு எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறவங்க கடைசி முயற்சியாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில ஜாதகம் வந்து வேறுபடும், உங்களுடைய கர்ம பலன்கள் அப்படிங்கிறது வேறுபடும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். நீங்க ஒவ்வொரு பூஜை வழிபாடுகள் செய்ய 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 நம்முடைய பாவங்கள் கரைஞ்சிக்கிட்டே கம்மியாகிட்டே வரும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயமான பலன் வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வழிபாடு எவ்வளவு கொடுமையான பிரச்சனைகள், நான் வந்து வாழ்க்கையோட முடிவுக்கே வந்துட்டேன், இனிமேல் நான் வாழறதுல அர்த்தமே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல, நேத்து கூட ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி இருந்தாங்க. எனக்கு வராகி அன்னைக்கிட்ட ஒரு பதிவை நம்ம போட்டிருந்தோம், அதுல வந்து எனக்கு மரணம் தான் வேணும்னு நான் கேட்க போறேன் அப்படின்ட்டு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இப்படியான பதிவுகளை பார்க்கும்போது மனசு உண்மையாலுமே கொஞ்சம் கஷ்டப்படுது. நீங்க கடவுள்கிட்ட உங்களை சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா, கொடுத்துட்டீங்கன்னா, நீங்க அவங்கள முழுவதுமாக நம்பணும். நிச்சயமாக அவங்க வந்து உங்களுக்கு நல்ல வழி காமிச்சே தீருவாங்க. அதனால நம்ம பொறுமையுடன் காத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மந்திரம் வந்து எவ் எத்தகைய பிரச்சனையோட வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கு, எதிரி தொல்லை அதிகமா இருக்கு, கடன் தொல்லை அதிகமா இருக்கு, நோய் வந்து நான் ரொம்ப அதாவது செத்து செத்து பொழைக்கிறேன், தினம்தோறும் நான் செத்து செத்து பொழைக்கிறேன், அந் அத்தகைய கொடிய வலியினால நான் கஷ்டப்படுறேன், இல்லை எனக்கு திருமணமே நடைபெற மாட்டேங்குது, எனக்கு குழந்தையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை நீங்க முருகனை வேண்டி செவ்வாய்க்கிழமையில நீங்க இதை செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்ல பலன் முருக கடவுள் உங்களுக்கு தந்தருள்வார்.
இப்ப குலதெய்வத்துக்கே சில பேர் கட்டு போட்டுடுவாங்க. அத மாதிரி நம்மளுடைய தனிப்பட்ட நபருக்கு வந்து கட்டு போட்டுடுவாங்க. குலதெய்வ கட்டுனா உங்களுக்கு உங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த குலதெய்வம் உங்களுக்கு எந்த வகையான உதவியும் செய்யாது. அப்படியான மந்திர கட்டுகள் நிறைய பேர் போடுவாங்க. அந்த பிரச்சனையை கூட இது வந்து இப்ப நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு சரி செய்யும். உடல் கட்டு போடுவாங்க. இந்த அந்த நபர் வந்து வாழ்க்கையில முன்னேறவே கூடாது, என்ன நல்லது யார் சொன்னாலும் அவங்க காதுல அதை வாங்கிக்கவே கூடாது, நாட்களை வீணாக்கி அவங்க வாழ்க்கையில கீழே போகணும் அப்படின்ட்டு உடல் கட்டு போடுவாங்க சில பேருக்கு. அதாவது தொழில் போட்டி, இவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொழில் போட்டி, போட்டி பொறாமைகள் நிறைந்த உலகமாக இன்னைக்கு இந்த உலகம் வந்து மாறிடுச்சு. ஸோ நம்மளுக்கு பிடித்த கடவுளோட காலை கெட்டியமா பிடிச்சுக்கிட்டாதான் இந்த காலத்துல நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழிபாட்டுல நீங்க செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த திருநீரு, அதாவது விபூதி இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்களுடைய இடது கையில இத மாதிரி ஆஹ் போட் போட்டு உக்காந்துக்கிட்டு, சப்பளம்னு சொல்லுவாங்கல்ல, அதை போட்டு உக்காந்துக்கிட்டு இடது கையில கொஞ்சமா நீங்க வந்து அந்த விபூதியை வையுங்க. உங்களுடைய இடது கையில அந்த ஒரு கைப்பிடி திருநீரை வச்சுட்டு உங்க வலது கையால அதை மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு மனதார முருகனை வேண்டிக்கோங்க. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை பொறுமையாக நிதானமாக நீங்க வந்து உச்சரிக்கணும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரம் இது. இது வரைக்கும் நம்மளுடைய சேனல்ல நம்ம சொன்னது கிடையாது. என்ன மந்திரம் அப்படின்னு சொன் பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. அவ்வளோதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சுட்டு இந்த திருநீற்றுக்கு நம்ம வந்து அந்த மந்திரத்தை, மந்திரத்தோட சக்தியை நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இந்த விபூதியானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திருநீராக மாறுகிறது. இது வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்க செய்யறீங்கன்னா இந்த விபூதியை அது தீர்ற வரைக்கும் நீங்க வந்து உங்க நெற்றியில இட்டுக்கலாம், உச்சந்தலையிலையும் கொஞ்சம் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். எந்தவித கெட்ட துஷ்ட சக்திகளும் உங்களை அண்டாது. நீங்க என் எதுக்காக நீங்க வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிச்சயமாக இந்த திருநீர், இந்த மந்திரத்தை சக்தி ஏற்றப்பட்ட இந்த திருநீரை நீங்க நெற்றியில வைக்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. ஏன்னா இதனால பயனடைந்தவர்கள் வந்து என்கிட்ட சொன்னதால தான் நான் இன்னைக்கு ரொம்ப தைரியமா இதை நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இதை நிச்சயமா இதை நீங்க செஞ்சு பாருங்க. அதாவது உயிர் போகக்கூடிய நிலையில் ஒருத்தவங்க இருந்து அவங்க அம்மா வந்து அவங்களுடைய பொண்ணை இந்த மந்திரம் மட்டும்தான் ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு ஹாஸ்பிட்டல்ல சொல்லி அந்த பெண்ணை வந்து திரும்பவும் உயிரோட கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த உயிர் பிச்சை கொடுத்தது, என்னுடைய மகளுக்கு உயிர் பிச்சை கொடுத்தது இந்த ஒரு வரி மந்திரம் தான் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இந்த எந்த கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் முருகனுடைய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏன்னா வேல் காக்க அப்படிங்கிறதே வந்து சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். எந்த கஷ்டம் வந்தாலும் வேல் வந்து அதை பொடி பொடியாக தகர்த்தெறிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த திருநீரை செவ்வாய்க்கிழமை மாலையில, இப்ப இந்த வாரம் செய்றீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை மாலை நீங்க வந்து ஒரு டம்ளர் தண்ணீர்ல கொஞ்சமா கலந்து உங்க வீட்டோட மூளை முடுக்கு எல்லா இடத்துலயும் நீங்க தெளிச்சிட்டு வரலாம். அப்படி தெளிக்கும் போது அந்த வீடும் சுத்தமாகும், நீங்களும் வந்து ஒரு பாசிட்டிவான நபரா மாறுவீங்க. எல்லா வேண்டுதலும், உங்களுடைய எல்லா வேண்டுதலும் கூடிய சீக்கிரத்துல நிறைவேறும். அதனால இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க.
இந்த மந்திரத்தை நம்ம முதல் முறையாக உச்சரித்து அந்த விபூதிக்கு சக்தி ஏற்றும் நாளன்று நம்ம சுத்தபத்தமாக இருக்கணுங்க. தீட்டு காலங்களிலோ அசைவம் சாப்பிட்டோ இதை நீங்கள் செய்யாதீங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் செய்வது நல்லது. காலை ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஒரு விரிப்பு விரித்து அதற்கு மேல் அமர்ந்து நீங்கள் வந்து செய்யலாங்க. இதை வந்து தொடர்ந்து நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் நெற்றியிலும் உச்சந்தலையிலும் இந்த விபூதியை திருநீரை நீங்கள் வச்சுக்கும் பொழுது இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுதோ, குறைஞ்சது ஒரு மூன்று முறை அல்லது ஒரு ஐந்து முறை நீங்கள் உச்சரிங்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிறத உச்சரிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் நெற்றியில் வச்சுக்கலாங்க. இப்போ அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு வந்து தீட்டு காலம் வருது, இல்லை அசைவம் சாப்பிட்றேன், இல்லை நான் ஏதாவது ஒரு வெளியில் துக்க நிகழ்வுக்கு போகிறேன்னா அந்த நாளில் நீங்கள் தவிர்த்திடலாம். ஸோ யாருக்கெல்லாம் இதை செய்யணும்னு தோணுதோ, இக்கட்டான பிரச்சனையில் நான் மாட்டியிருக்கிறேன், நான் இதை செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, தாராளமாக செய்யுங்க. முருகனுடைய அருள் உங்களோட எப்பொழுதும் இருக்கும். இந்த வேல் மந்திரம் உங்களை வந்து கண்ணின் இமை போல் உங்களை கா காக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.